ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம happylife சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு புது புக்கினுடைய ஒளி வடிவம் தான், அதனுடைய வீடியோஸ் தான் இனி அடுத்தடுத்து பார்க்க போறோம். என்ன அப்படின்னா atomic habits, சின்னஞ்சிறு பழக்கங்கள். நாற்பது லட்சம் பிரதிகளுக்கு மேல இது விற்பனையாயிருக்கு உலக அளவில். ரொம்ப ரொம்ப ஃபேமஸான புக்கு. எப்படி வந்து ஒரு சின்னஞ்சிறு பழக்கத்தை வந்து நம்ம மேற்கொள்றதுனால வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸை நாம எடுக்க முடியும், எவ்வளோ பெரிய சாதனைகளை நாம படைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்துல ஜேம்ஸ் கிளியர் அவர்கள் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அவருடைய லைஃப் லெசன்ஸ் ஆகட்டும் எல்லாமே, அப்புறம் பெரிய பெரிய தொழிலதிபர்கள், நிறைய வெற்றி பெற்ற சாதனையாளர்களுடைய பழக்கங்களை வச்சு நாம எப்படி அந்த விஷயத்துல முன்னேறலாம் அப்படின்னு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. மோசமான பழக்கங்களை தகர்த்தெறிந்து நல்ல பழக்கங்களை உருவாக்குவதற்கான ஒரு எளிய வழி அப்படின்னு சொல்லி தான் இந்த புத்தகத்தினுடைய இன்ட்ரோவே இருக்கு. பணம் சார் உளவியல், how to win friends and influence people, சிந்தித்து பாரு செல்வந்தனாக, இந்த மாதிரி நிறைய புத்தகங்களினுடைய வரிசையில இப்போ சின்னஞ்சிறு பழக்கங்கள் அப்படின்ற இந்த புத்தகத்தினுடைய விஷயங்கள் என்னென்ன, நம்மளுடைய வாழ்க்கைக்கு இது எவ்வளவு உபயோகமா இருக்க போகுது அப்படின்றத நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து இந்த புத்தகத்துல ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி தான் இதை நூலாசிரியர்னுடைய ஒரு இன்ட்ரோவா சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா ஒரு சின்ன இன்ட்ரோவா சொல்றேன், ஓகேவா? ஜேம்ஸ் கிளியர் அவர்கள் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது அவர் பேஸ்பால் அந்த கிரவுண்ட்ல உட்காந்துட்டு இருக்கும்போது விளையாண்டு இருந்த ஒருத்தருடைய பால் வந்து இவருடைய மூக்குல பட்டு இவருக்கு பெரிய, பார்த்தா சின்னதா இருந்த மாதிரி தான் இருந்திருக்காடி, பட் இவருக்கு வந்து மூக்குல பெரிய காயம், எலும்பெல்லாம் உடஞ்சு மூக்கே சேதமாகி அந்த மாதிரி நிறைய ஆபத்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதன் பிறகு நிறைய மாதங்களுக்கு பிறகு இவர் குணமடைஞ்சிருக்காரு. அப்போ வந்து இவர் எப்படி குணமாகி அவருடைய வாழ்நாளில் சிறந்த ஒரு மனிதன் ஆனாரு. அப்புறம் வந்து கல்லூரியில வந்து முதல் மதிப்பெண் எடுத்து முதல் மாணவனா வந்தாரு. அப்புறம் பேஸ்பால்ல வந்து இவர் விளையாண்டு இருந்தாரு. பட் இவருக்கு அந்த இது நடந்ததுனால, ஒரு ஆபத்து நிகழ்ந்ததுனால இவருடைய லைஃப்ல பண்ண முடியாம போச்சு. அதன் பிறகு அதற்கும் சரியான பயிற்சிகளை எடுத்து அதன் பிறகு பேஸ்பால் வீரராக எப்படி ஆனாரு அப்படின்ற அவருடைய வாழ்க்கை விஷயங்கள்ல இருந்து அவர் சின்னஞ்சிறு பழக்கங்களை மேற்கொண்டு அதன் மூலியமாக மிகப்பெரிய சாதனையை அடைஞ்சிருக்காரு. ஸோ அந்த சின்னஞ்சிறு பழக்கங்கள் ஒரு ஹேபிட்ஸ் மூலியமாக எப்படி எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்லதை கொண்டு வரலாம், எப்படி சக்சஸ்ஃபுல் பர்சனா மாறலாம் அப்படின்றதுக்காகத்தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. ஓகேவா? உங்களுடைய ஆற்றலை முழுமையாக நீங்கள் பயன்படுத்துவதற்கு இப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள கோட்பாடுகள் உங்களுக்கு உதவும் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு எழுதியிருக்காரு. என் வாழ்வில் விஷயங்கள் மேம்பட வேண்டும் என்றால் அதற்கு நான் மட்டுமே பொறுப்பாளி அப்படின்றதையும் அவர் அறிந்து வைத்திருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. நான் முன்னேறுவதற்கு எனக்கு இருந்த ஒரே வழி சின்னஞ்சிறிய நிலையிலிருந்து துவங்குவது மட்டுமே. சின்ன சின்ன ஹேபிட்ஸ்ல இருந்து தான் பெரிய விஷயங்கள் உருவாகுது இல்லையா? அடுத்து, என்னுடைய வாசகர்களின் எண்ணிக்கை வளர வளர என்னுடைய தொழில் வாய்ப்புகளும் வளர்ந்தன. பழக்கங்களை உருவாக்குதல், நடத்தையில் மாற்றங்களை ஏற்படுத்துதல், தொடர்ச்சியாக மேம்படுதல் போன்றவற்றிற்கு பின்னாலுள்ள அறிவியலை பற்றி பேசுவதற்கு முன்னணி நிறுவனங்கள் அதிக எண்ணிக்கையில் எனக்கு அழைப்பு விடுத்தன அப்படின்றாரு. அதன் மூலியமாக தான் இவர் வந்து ஓகே நம்ம இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதலாம், அது மற்றவர்களுக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்னு அதன் பிறகு புத்தகம் எழுதியிருக்காரு.
அவர் வந்து அந்த பேஸ்பால் பால் பட்டுச்சு இல்லையா, ஸோ அதன் பிறகு அவர் என்ன ஆனார் அப்படின்னா, நான் முற்றிலுமாக குணமடைவதற்கும் உடற்பயிற்சி கூடத்தில் என் உடலுக்கு வலுவூட்டுவதற்கும் பேஸ்பால் மைதானத்தில் மிக உயர்ந்த நிலையில் செயல்படுவதற்கும் ஒரு எழுத்தாளராக ஆவதற்கும் ஒரு வெற்றிகரமான தொழிலை உருவாக்குவதற்கும் ஒரு பொறுப்பான நபராக உருவாவதற்கும் சின்னஞ்சிறு பழக்கங்களைத்தான் நான் சார்ந்திருக்க வேண்டியிருந்தது. நான் என் ஆற்றலை முழுமையாக உணர்ந்து கொண்டு பயன்படுத்த அந்த சின்னஞ்சிறு பழக்கங்கள் தான் உதவின. ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய லைஃப்லையும் சின்னஞ்சிறு பழக்கங்களை நாம எடுத்துக்கிட்டு அதை வந்து மிகப்பெரிய சாதனையா நம்மளுடைய லைஃப்ல அச்சீவ்மெண்ட்டா கொண்டு வரதுக்கு தான் இந்த புத்தகம். ஓகேவா? மாறாத ஒன்றை பற்றியதே இந்நூல். மனித நடத்தையின் அடிப்படை விஷயங்களை பற்றியது இது. நம்பகமான நிரந்தரமான கொள்கைகளை பற்றியது இது. இந்நூலில் இடம்பெற்றுள்ள யோசனைகளை கொண்டு நீங்கள் உங்கள் தொழில் வாழ்க்கையையும் குடும்ப வாழ்க்கையையும் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையுமே கட்டி எழுப்பலாம். ஆரோக்கியம், பணம், உற்பத்தி திறன், உறவுகள் என்று உங்கள் இலக்கு எதுவாக இருந்தாலும், ஓகேவா, உங்கள் இலக்கு எதுவாக இருந்தாலும் அதில் மேம்படுவதற்கான வழிமுறையை தேடுகின்ற எவரொருவருக்கும் நான் இங்கு விளக்கவிருக்கின்ற உத்திகள் மிகவும் பொருத்தமானவையாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த புத்தகத்தை வந்து நாம நெக்ஸ்ட் வீடியோல இருந்து பார்க்க போறோம். சின்னஞ்சிறு பழக்கங்கள், atomic habits. கூடிய எல்லா புத்தகங்கள் போலவும் இந்த சின்னஞ்சிறு பழக்கங்கள் atomic habits அப்படின்ற இந்த புத்தகமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். ஸோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. வேற என்ன புத்தகம் இந்த மாதிரி நாம போடலாம் அப்படின்றதையும் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் அந்தந்த புத்தகங்கள் போடலாம். இப்போ நம்மளுடைய சேனல்ல நாலு புத்தகங்கள் நிறைவடைஞ்சிருக்கு. ஓகேவா? இக்கிகாய், சிந்தித்து பாரு செல்வந்தனாகு, பணம் சார் உளவியல், ஆழ் மனதின் அற்புத சக்தி, இந்த நாலு புத்தகம் முடிஞ்சிருக்கு. இப்போ how to win friends and influence people and then இந்த சின்னஞ்சிறு பழக்கங்கள், இந்த ரெண்டு புத்தகங்கள் போயிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல உங்களுடைய சப்போர்ட்டை தயவு செய்து மறக்காம தெரியப்படுத்துங்க. மறக்காம like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நாம அடுத்தடுத்த வீடியோஸ்ல இந்த சின்னஞ்சிறு பழக்கங்கள்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்து நம்மளுடைய லைஃபை நாம அடுத்த லெவல்ல கொண்டு போகலாம். அது வரைக்கும் உங்க எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.